தெய்வீக திருமணம். விநாயகர் சித்தி புத்தி திருமணம். படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு தான் செய்து வந்த தொழிலில் ஈடுபாடு குறைந்தது. உயிரினங்கள் தங்களின் முற்பிறவியில் செய்த தீவினைக்கேற்ப குறைகள் ஏற்படுவதற்கு பதிலாக அவர் படைத்த அனைத்து உயிரினங்களிலும் குறைபாடு தோன்ற ஆரம்பித்தன. இதற்கு காரணம் என்ன என்று தெரியாமல் பிரம்மா கவலையடைந்தார். அந்த நேரத்தில் அங்கு வந்த நாரதரிடம் இது பற்றி சொல்லி வருந்தினார் பிரம்மா. அதை கேட்டு, தந்தையே, எந்த ஒரு தொழிலையும் தொடங்கும் முன்பாக விநாயகரை பிரார்த்திக்க வேண்டும் என்பதை தாங்கள் மறந்து போனதால் தான் குறை ஏற்படுகிறது என்றார். தவறை உணர்ந்த அவர் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டபோது அவர், ஒரு செயலை தொடங்குபவர் என்னை வழிபட்டால் அந்த செயலில் மனம் ஒன்றிவிடும். அந்நிலையில் என் சக்தியான புத்தி, அதாவது அறிவு, அவரது அறிவை தூண்டி செயல்பட வைக்கும். சித்தி, அதாவது செயல், அந்த செயலை சிறப்பாக செய்து முடிக்கும். இந்த இரண்டு சக்திகளையும் வேண்டியபடி தொழிலில் ஈடுபடுங்கள், உங்களுக்கு எந்த குறையும் வராது என அறிவுறுத்தினார். விநாயகர் அவரது சக்திகளான சித்தி புத்தியை வேண்டி தனது படைப்பு தொழிலை செய்ய தொடங்கினார் பிரம்மா. அதன் பிறகு அவர் படைத்த உயிரினங்கள் அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்தன. அதனை கண்டு மகிழ்ந்த பிரம்மா தன் படைப்புக்கு பெருமை சேர்க்கும் சித்தி புத்தி இருவரும் தன் மகள்களாக பிறக்க வேண்டும் என வேண்டினார். அவரது வேண்டுதலை ஏற்று சித்தியும் புத்தியும் அவருக்கு மகள்களாக பிறந்தனர். பிரம்மா எந்த குறையும் இல்லாமல் அவர்களை வளர்த்தார். திருமண வயதை அடைந்த போது நல்ல மணமகனை தேடத் தொடங்கினார். அதை கேள்விப்பட்ட நாரதர் பிரம்மலோகத்திற்கு வந்தார். தந்தையே, என் சகோதரிகளான சித்தி புத்தி இருவருக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் நடத்த வேண்டும். இருவருக்கும் தனித்தனியாக மணமகன் தேடாமல் ஒரே மணமகனை தேர்வு செய்வோம் என்றார். நாரதர் சொன்னதை கேட்ட பிரம்மா, இருவருக்கும் ஒரே மணமகனா? இது தவறாக தெரியவில்லையா? நம் சகோதரனே இப்படி வழிகாட்டுகிறானே என உன் சகோதரிகள் வருத்தப்பட மாட்டார்களா என நாரதர் மீது கோபப்பட்டார். பொறுமையாக கேளுங்கள். என் சகோதரிகள் இருவரும் விரும்பும் நல்ல மணமகனை நானே தேர்வு செய்து வருகிறேன். இருவரும் அதற்கு சம்மதிப்பார்கள் என்றார். பிரம்மனும், உன் சகோதரிகள் இருவரும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தால் எனக்கும் சம்மதமே. அப்படி ஒரு மணமகன் நமக்கு கிடைப்பாரா என்று கேட்டார். நாரதர் அவரிடம், தந்தையே, நான் தேடிக்கொண்டு வரும் மணமகன் என் சகோதரிகள் மட்டுமல்லாமல் நீங்களும் விரும்புபவராக இருப்பார் என்று சொல்லிவிட்டு சென்றார். அங்கிருந்து கைலாயத்திற்கு சென்ற அவர் விநாயகரை சந்தித்தார். சுவாமி, என் சகோதரிகள் இருவரும் தங்களை திருமணம் செய்ய விரும்புகிறார்கள். தாங்கள் அதற்கு சம்மதிக்க வேண்டும் என வேண்டினார். நாரதரே, திருமணமே வேண்டாம் என நினைக்கும் எனக்கு இருவரை திருமணம் செய்து வைத்து வேடிக்கை பார்க்க விரும்புகிறீர் போலும் என சிரித்தார். உம் சகோதரிகளை திருமணம் செய்ய சம்மதிக்கிறேன் என்றார். விநாயகரின் சம்மதம் கேட்டு மகிழ்ச்சியடைந்த நாரதர் தந்தையிடம் இந்த நல்ல தகவலை தெரிவித்தார். திருமணமே வேண்டாம் என்ற விநாயகர் தன் மகள்களை எப்படி திருமணம் செய்து கொள்வார் என்ற கேள்வி எழுந்தாலும் அவர் வெளிக்காட்டவில்லை. அதன் பின் சகோதரிகளை சந்தித்த நாரதர், நம் தந்தை உங்கள் இருவருக்கும் திருமணம் நடத்த விரும்புகிறார். உங்களுக்காக சிறந்த மணமகனை தேர்வு செய்து கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு சம்மதம் தானே என கேட்டார். சகோதரரே, நாங்கள் இருவரும் திருமணத்திற்கு சம்மதிக்கிறோம் என்றனர். மகிழ்ச்சியுடன் பிரம்மலோகத்தில் விநாயகர் தன் பெற்றோரான சிவன், பார்வதி, தம்பி முருகப்பெருமான், தேவலோகத்தினர் என அனைவரின் முன்னிலையில் பிரம்மாவின் மகள்களான சித்தி புத்தியை திருமணம் செய்தார். அப்போது வேண்டாம் என்றிருந்த விநாயகர் திருமணம் செய்ய சம்மதித்தது எப்படி என அறிய விரும்புவது அவரது முகத்தில் தெரிந்தது. பிரம்மாவின் மனநிலையை அறிந்த விநாயகர் சிரித்தபடி அவர் அருகில் வந்தார். என்ன பிரம்மனே, உம் மகள்களான சித்தி புத்தி யார் என தெரியவில்லையா? சில காலத்திற்கு முன்பு படைப்பு தொழிலில் ஏற்பட்ட குறையை சரி செய்ய என் சக்திகளான புத்தி அதாவது அறிவு, சித்தி அதாவது செயல் என்ற இரு சக்திகளை கேட்டு பெற்றதையும் அவர்கள் இருவரும் உம் குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என கேட்டு பெற்றதை மறந்துவிட்டீரா என்றார். தன் வேண்டுதலுக்காக விநாயகரிடமிருந்து பிரிந்து வந்த சக்திகளான சித்தியும் புத்தியும் திருமணம் என்ற உறவால் மீண்டும் அவரை சென்றடைந்தன என்பது புரிந்தது. தன் மகனான நாரதர் இருவருக்கும் ஒருவரையே மணமகனாக தேர்வு செய்ய வேண்டும் என சொன்னதும் ஏன் என்பதும் புரிந்தது.